பிரதமர் மோடி, நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனை தமிழகத்தில் கட்டியிருக்கும் பொருநை, கீழடி அருங்காட்சியகத்தை பார்க்க வேண்டும் என முதல்வர் ஸ்டாலின் அழைப்பு விடுத்துள்ளார். திருநெல்வேலியில் ரூபாய் 356 கோடி புதிய வளர்ச்சி திட்டங்களுக்கு முதல்வர் ஸ்டாலின் அடிக்கல் நாட்டினார். நிகழ்ச்சியில் அவர் பேசியதாவது: நெல்லையின் அடையாளமாக விளங்கும் நெல்லையப்பர் கோவிலை 700 ஆண்டுகளுக்குப் பிறகு புதுப்பித்து திருப்பணிகள் மேற்கொண்டவர் கருணாநிதி. அவர் வழியில் இக்கோவிலுக்கு ஏராளமான நலத்திட்டங்களை திராவிட மாடல் அரசு தொடர்ந்து மேற்கொண்டு வருகிறது. குறிப்பாக 1991ஆம் ஆண்டு நடந்த தீ விபத்தில் எரிந்த நெல்லையப்பர் கோவில் தேர் மீண்டும் ஓடும் என நான் அறிவித்தேன். அதன்படி வரும் ஜனவரியில் நெல்லையப்பர் வெள்ளித்தேர் மீண்டும் ஓடும். தனித்துவமானது. பொருநை அருங்காட்சியகத்தை திறந்து வைத்த பெருமிதத்துடன் நான் உங்கள் முன்னால் கம்பீரத்துடன் நின்று கொண்டிருக்கிறேன். பொருநை தமிழர்களின் பெருமை. இந்திய துணை கண்டத்தின் வரலாறு இனிமேல் தமிழ் நிலத்தில் இருந்து தான் தொடங்கி எழுதப்பட வேண்டும். கீழடி, பொருநை என்று நமது வரலாற்று தரவுகளை உரக்க பேசிக் கொண்டிருக்கிறோம். தமிழர்களின் பண்பாடு தனித்துவமானது. முற்போக்கானது. இந்திய துணை கண்டத்தின் நாகரீகத்தின் தொட்டிலாக இருந்தது. அகழாய்வுகளுக்கு மத்திய பாஜ அரசு எப்படி எல்லாம் தடை போடுகிறார்கள் என்று தொடர்ந்து அம்பலப்படுத்திக் கொண்டு இருக்கிறோம். அவர்களுடைய எண்ணம் என்ன? தோற்க மாட்டோம். தமிழர்களின் வரலாற்று தொன்மையை நிரூபிக்கும் ஆய்வுகள் ஏதும் நடக்கக் கூடாது. மீறி நடந்தாலும் அந்த ஆய்வு முடிவுகள் வெளியில் வந்து விடக்கூடாது. இப்படிப்பட்ட எண்ணம் கொண்ட, தமிழ் மீதும் தமிழர்கள் மீதும் வெறுப்போடு செயல்படுவதை எதிர்த்து தான் நாம் இன்றைக்கு உறுதியோடு எதிர்த்து போராடிக் கொண்டிருக்கிறோம். இல்லாத சரஸ்வதி நாகரீகத்தை தேடி தேடி அலைபவர்களுக்கு கண்முன் நாம் வெளியிடும் ஆய்வுகள் தெரிவதில்லை. அதுக்காக நாம் சோர்ந்து போய் விட முடியுமா? நம்முடைய கடமைகளில் இருந்து நாம் பின்வாங்க முடியுமா? நம்முடைய வரலாற்றை விட்டு கொடுத்திட முடியுமா? நிச்சயம் முடியாது. 2000 ஆண்டு கால சண்டை இது. தோற்றுப் போக மாட்டோம். வாங்க பிரதமரே. உரிமையோடு உங்கள் எல்லோரையும் பார்த்து கேட்க விரும்புவது, நீங்கள் எல்லோரும் குடும்பத்துடன் அருங்காட்சியகங்களை பார்க்க வேண்டும். கடந்த 2021ஆம் ஆண்டு மத்திய பட்ஜெட்டில் ஆதிச்சநல்லூர் அருங்காட்சியகம் அமைக்க அறிவிப்பு வந்தது. அந்த பணிகள் தற்போது எந்த நிலையில் இருக்கிறது? இன்னும் அதற்கான பணிகள் ஏதும் தொடங்கவில்லை. உலகமே திரும்பி பார்க்கும் அளவுக்கு பொருநை அருங்காட்சியகத்தை உருவாக்கியிருக்கிறோம். இந்த நேரத்தில் பிரதமர் மோடி, நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனை தமிழகத்தில் கட்டியிருக்கும் பொருநை, கீழடி அருங்காட்சியகத்தை பார்க்க வேண்டும். இந்த விழாவின் மூலமாக நான் அவர்களை அன்போடு அழைக்கிறேன்.
நீங்கள் வந்து பார்த்தால் தான் தமிழர்களின் நாகரிகத்தில் எந்தளவுக்கு தொன்மை இருக்கும் என்று தெரியும். நீக்கிவிட்டார்கள். மக்களுக்கு தேவையானதை பார்த்து பார்த்து செய்து தரக்கூடிய மக்கள் ஆட்சியை நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம். இதற்கு நேர்மாறாக மக்கள் விரோத ஆட்சியாக மத்திய அரசு நடந்து கொண்டிருக்கிறது. இந்திய கிராமங்களின் உயிர்நாடியாக இருந்து பல கோடி ஏழை மக்களின் வறுமையை போக்கிய மகாத்மா காந்தி 100 நாள் வேலை திட்டத்தை இப்பொழுது பாஜ அரசு திட்டமிட்டு முடக்கி இருக்கிறார்கள். மகாத்மா காந்தி என்கிற பெயரையே நீக்கி பெரும்பாலான மக்களுக்கு புரியாத ஹிந்தி பெயரை வைத்து இருக்கிறார்கள். காந்தியையும் பாஜவுக்கு பிடிக்காது. உலகம் முழுவதும் இந்தியாவின் அடையாளமாக இருக்கிற தேச தந்தை காந்தியின் பெயரையே இன்றைக்கு நீக்கி இருக்கிறார்கள். 100 நாள் திட்டத்தின் உண்மையான நோக்கத்தையே காலி பண்ணிவிட்டார்கள். கடந்த 10 ஆண்டுகளாக இந்த திட்டத்தை பல வழியில் நாசப்படுத்தினார்கள். இவ்வாறு முதல்வர் ஸ்டாலின் பேசினார். மத்திய அரசை சாடிய முதல்வர். மேலும் முதல்வர் ஸ்டாலின் பேசியதாவது: மகாத்மா காந்தி வேலை திட்டத்திற்கு மொத்தமாக மூடு விழா நடத்திவிட்டார்கள். ஏற்கனவே நிதி நெருக்கடி உருவாக்கி நிதியை விடுவிக்காமல் நிறுத்தி வைத்து முடக்க பார்க்கிறார்கள். இப்பொழுது கூடுதல் சுமையை நம்ம தலையில் கட்டுகிறார்கள். 60 நாட்கள் வேலை ஏதும் வழங்கப்படாது என மாற்றம் செய்து இருக்கிறார்கள். மொத்தத்தில் பாஜ அரசுக்கும் ஏழை மக்களுக்கு எந்த சம்பந்தமும் இல்லை என்று கை கழுவி இருக்கிறார்கள். வரும் 24ஆம் தேதி 100 நாட்கள் வேலை திட்டத்தை நிறுத்துவதற்கு எதிராக திமுக தலைமையில் அமைந்து இருக்கும் மதச்சார்பற்ற கூட்டணியின் சார்பில் தமிழகம் முழுவதும் ஆர்ப்பாட்டம் நடத்த வேண்டும் என்று அறிவித்து இருக்கிறோம். இவ்வாறு முதல்வர் ஸ்டாலின் பேசினார். 3 அறிவிப்புகள். திருநெல்வேலிக்கு முதல்வர் ஸ்டாலின் வெளியிட்ட அறிவிப்புகள் பின்வருமாறு. 1. திருநெல்வேலி பேட்டை அரசு மகளிர் கல்லூரியில் ரூபாய் 11 கோடியில் தங்கும் விடுதி கட்டப்படும். 2. முக்கூடல் பாப்பாக்குடி விவசாயிகள் பயன்பெறும் வகையில் ரூபாய் 4 கோடியில் கால்வாய் மேம்படுத்தும் திட்டம் கொண்டுவரப்படும். 3. ரூபாய் 5 கோடியில் வள்ளியூர் பெரிய குளம் கால்வாய் புனரமைப்பு திட்டம் மேற்கொள்ளப்படும். புதிய பஸ்கள். முன்னதாக பாளையங்கோட்டையில் அரசு போக்குவரத்து கழகத்தின் 15 புதிய பஸ்களை கொடி அசைத்து முதல்வர் ஸ்டாலின் துவக்கி வைத்தார். அவர் 45,116 மாற்றுத்திறனாளிகளுக்கான வாகனங்கள் உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளை வழங்கினார்.